அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அர்த்தத்தை திருப்பாவை என்கிற திவ்ய சாஸ்திரத்திலே கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். வேதம் வல்லார்கள் என்னால் அடியவர்கள் பாகவதர்கள். அந்த வேதம் வல்லார்களை கொண்டு பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பத்த வேண்டும் என்கிற உயர்ந்த அர்த்தத்தை ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் வரை ஒவ்வொரு கோபிகையை எழுப்பும் விதமாக நமக்கு காட்டி கொடுத்தாள். அடுத்தது வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் என்று, விண்ணோர் பெருமான் என்னால் நித்தியசூரிகளின் தலைவனான எம்பெருமான். பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு யாரை பத்த வேண்டும்? நேரே எம்பெருமானிடத்திலே போய்விடலாமா என்றால் நித்தியசூரிகள் ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னால் கூட நேர நாம் பெருமாள் சன்னதிக்கு போய்விடக்கூடாது. கோயிலிலே உள்ளே போய் அந்த துவஜஸ்தம்பம் பலிபீடம்னு இருக்குமே, அங்கே நாம் சேவிக்க வேண்டும், நமஸ்காரம் பண்ண வேண்டும். சேவித்த பிற்பாடு பெருமாளுக்கு முன்னால் ஒரு கருடன் சந்நிதி இருக்கும். அந்த கருடனிடத்திலே அனுமதி வாங்கி கொண்டு அவரை சேவிக்க வேண்டும். பிறகு உள்ளே போய் துவாரபாலகர்கள் என்று இருப்பார்கள், அவர்களிடத்திலே அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை சேவிக்க வேண்டும். அத்தனை ஆழ்வாராச்சாரியர்களிடத்திலும் அனுமதி பெற்றுக்கொண்டு சேன முதலியார், சக்கரத்தாழ்வார் முதலான நித்தியசூரிகள் எல்லோரும் எழுந்தருளியிருப்பார்கள். எல்லோரையும் சேவித்துவிட்டு கடைசியாக பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பத்த வேண்டும் என்று இதுதான் கிரமம் என்று பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். இந்த கிரமமெல்லாம் நமக்கு எப்படி தெரிந்தது என்னால் திருப்பாவையிலிருந்து தான் தெரிந்தன. இல்லை, வேதம் வல்லார்களாயித்து நித்தியசூரிகளை அடுத்தது சேவிக்க வேண்டும், பற்ற வேண்டும். இங்கே திருவாய்ப்பாடியிலே யார் நித்தியசூரிகள் என்னால் இங்கே கண்ணபிரானுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே நித்தியசூரிகளுடைய அம்சங்கள் என்று நாம் கொள்ள வேண்டும். இந்த இன்றைய பதினாறாவது பாசுரத்திலே யாரை அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள் என்னால், நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு சென்று விட்டார்கள். அங்கே திருமாளிகையை காவல் காக்கின்ற முதலிகள், கோயில் காப்பான் வாயில் காப்பான் என்று க்ஷேத்திரபாலகர்கள் துவாரபாலகர்கள் என்று இவர்களிடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள் என்பதுதான் இன்றைய பாசுரம். ஒரு விஷயம் நாம் ஜாகிரதையாக நினைவிலே கொள்ள வேண்டும். ஆறாவது பாசுரம் தொடங்கி எழுப்புற பாசுரம் இவரை எழுப்புகிறார் இவரை எழுப்புகிறார்னு சொல்கிறோம். அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது இந்த பதினாறாவது பாசுரத்திலே கோயில் காப்பான் வாயில் காப்பான்னு எழுப்புகிறார்கள் அப்படின்னு பலர் சொல்லிவிடும் செய்கிறார்கள். நாம் நினைக்கவும் கூடும். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. கோயில் காப்பான் வாயில் காப்பான் இடத்திலே அனுமதி பெற்றுக் கொள்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர்கள் தான் தூங்கவே இல்லையே. திருவாய்ப்பாடியிலே கண்ணனுக்கு யாராலே எந்த சமயத்திலே என்ன ஆபத்து வரும்னு எல்லோரும் விழித்து கொண்டிருக்க அவர்களை போய் எழுப்பினார்கள்னு சொன்னால் அது பொருந்தவே பொருந்தாது. அது உண்மையான நிலையும் அன்று. அதனால் நன்றாக நாம் நினைவிலே கொள்ள வேண்டிய விஷயம், கோயில் காப்பான் வாயில் காப்பான் இடத்திலே அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள் என்ன. அதுதான் இன்றைய நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய என்கிற பதினாறாவது பாசுரத்தினுடைய கருத்து. நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆயரு சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாப்தாதே அம்மா, நீ நேசநிலை கதவம் நீக்கு நீ கேலோரெம்பாவாய். கண்ணபிரானுடைய திருமாளிகை காவல் காத்து கொண்டிருக்கின்ற கோயில் காப்பான் வாயில் காப்பான் இவர்களை அழைக்க வேண்டும். இவர்களை அழைக்கும் பொழுது என்னவென்று அழைக்கிறார்கள்? ஒவ்வொரு வார்த்தையுமே ஆச்சரியமான வார்த்தைகள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, ரெண்டு விதமாக அர்த்தம் காட்டியிருக்கிறார்கள். இது யாருடைய வீடு? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தும் கண்ணனுடைய சொத்து, எம்பெருமானுடைய சொத்து. ஆனால் இந்த வீடு திருமாளிகை யாருடைய திருமாளிகை என்று சொல்கிறார்கள்? நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அது என்ன நந்தகோபனுடைய வீடா இது? எல்லாம் உள்ளே இருப்பவன் எம்பெருமான். அந்த எம்பெருமானுடைய சொத்து மொத்தம் என்று ஆகிவிட்ட பிற்பாடு அதை எப்படி நந்தகோபனுடைய கோயில் காப்ப கோயில் என்று சொல்லலாம் என்றால், பின்னாலேயே அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள்? மேலே இருபத்தி ரெண்டாவது பாசுரத்திலே உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, ஏன்னா உன்னுடைய கோயில் கண்ணனுடைய கோயில்னு சொல்லப் போகிறார்கள். ஆனால் இவ்விடத்திலே நந்தகோபனுடைய கோயில் என்று சொல்கிறார்கள். என்ன காரணம் என்னால், சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய எல்லா பெருமைகளும் அவனுக்கு எல்லா அவனுடைய சொத்து, இந்த ஜீவாத்மாக்கள் அச்சேதனங்கள் எல்லாம் அவனுடைய சொத்து என்று இருந்தாலும் தான் கண்ணனாக ஒரு அவதாரம் எடுத்து இன்னார் எனக்கு தகப்பன், இன்னார் எனக்கு தாயார், இவர்களுடைய ஒரு கட்டுப்பாட்டிலே நான் வளரப்போகிறேன் வாழப்போகிறேன் என்று அவன் ஒரு ஆசையாக இங்கே வரும் பொழுது, அப்போ இது கண்ணனுடைய சொத்து, கண்ணனுடைய கோயில் என்று இனிமேல் நாம் சொல்லவே கூடாது. நந்தகோபனுடைய கோயில், நந்தகோபனுடைய திருமாளிகை என்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அது எப்படிப்பட்ட நந்தகோபன் என்னால் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய. உண்மையாக உலகத்துக்கெல்லாம் நாயகன் யார் என்னால் எம்பெருமான் கண்ணபிரான் தான் நாயகன். நாயகன் முழுவேழுலகுக்கும் நாதன் வேதமயன் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாயகன் உள்ளே உறங்கி கிடக்கின்ற ஒரு சமயத்திலே அந்த நாயகன் அல்லாதவனை நாயகன் என்று அழைக்கிறார்களே, இது எப்படி பொருந்தும்? நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்னால் உண்மையான நாயகன் கண்ணபிரான் தான். ஆனால் இந்த அவதாரத்திலே அவன் அந்த நாயகமாக இருக்கக்கூடிய தன்மை அதை யாருக்கு கொடுத்திருக்கிறார் என்னால் நந்தகோபருக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நாயகனாய் நின்ற நந்தகோபன், இந்த அவதாரத்திலே நந்தகோபன் நாயகன், இன்னும் நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று நந்தகோபருக்கு விசேஷணமாக இதையும் சொல்லலாம். இல்லை என்றால் நந்தகோபனுடைய கோயில் காப்பான் அவனுக்கே விசேஷணமாக இதை சொல்ல சொல்லிவிடலாம். யார் இங்கே நாயகன்னு கேட்டால் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. இந்த வாசல்ல கண்ணபிரானுக்கு ஒரு ஆபத்தும் வராமல் காப்பாற்றி கொடுக்கிறானே, அவன்தான் உண்மையான நாயகன். நமக்கு ஒருத்தர் ரொம்ப ஆசையாக ஒரு பெரிய வைரத்தை தருகிறார். அந்த வைரத்து மேலே நமக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஒருத்தர் கொடுக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் பேர்லேயே நமக்கு அந்த ஆசை வந்து விடுகிறது, அந்த அபிமானம் வந்து விடுகிறது. ஆஹா, இவ்வளோ பெரிய வஸ்துவை நமக்கு போய் கொடுத்தாரே, எவ்வளோ பெரிய மனிதர், அவர்தான் உண்மையான மனிதர் என்று அவரை கொண்டாட ஆரம்பித்து விடுகிறோம். அதுபோல இங்கே கண்ணன் உயர்ந்த ஒரு மாணிக்கம், வஸ்து, வைரம், அவனை நமக்கு கொடுப்பது, காப்பாற்றி கொடுப்பது யார் என்றால் இந்த கோயில் காப்பான். அதனால் இப்போ கண்ணன் மீது எந்த அளவுக்கு இவர்களுக்கு அபிமானம் இருந்ததோ அதை விட அதிகமான அபிமானம் இந்த கோயில் காப்பான் மீது வந்துவிட்டது. அதனால் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்று க்ஷேத்திரபாலகர்கள் வெளியில் இருக்கக்கூடிய அந்த கோயில் காப்பானிடத்திலே இவர்கள் அனுமதி பெற்று உள்ளே போகிறார்கள். அடுத்த கட்டிலே வாயில் காப்பான் துவாரபாலகர்கள் என்று இருக்கிறார்கள். துவாரபாலர்கள் கோயிலுக்கு போனாலும் துவாரபாலர்கள்னு நாம் சேவிக்கிறோம். அவர்கள் அவர்களிடத்திலே அனுமதி பெற்றுதான் உள்ளே போக வேண்டும். அந்த துவாரபாலகர்களை என்னவென்று அழைக்கிறார்கள் என்னால் கொடித்தோன்னும் தோரணவாயில் காப்பானே.
கண்ணபிரானுடைய திருமாளிகை, நந்தகோபருடைய திருமாளிகையிலே ஒரு தோரண வாயில் இருக்கிறது. தோரணமெல்லாம் கட்டி வைத்திருக்கிறார்கள், பெரிய கொடி கட்டி வைத்திருக்கிறார்கள். இதை எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் என்னால், ரொம்ப தூரம் தாகம் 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 என்று காட்டிலே ஒருத்தன் திரிந்து கொண்டிருக்கிறான். ஒரு சொட்டு ஜலமாவது வேணும், இல்லைன்னா நாக்கு வறண்டு விட்டது. ஒரு ஜலம் இருந்தால்தான் இப்போ உயிரே பிழைக்கும். அந்த சமயத்திலே எங்கே தேடி பார்த்தாலும் இவனுக்கு ஜலமே கிடைக்கவில்லை. அப்படியே தேடிக்கொண்டு வருகிறான். ரொம்ப தூரம் தள்ளி ஒரு ஒரு மைல் தள்ளி ஒரு கொடி தண்ணீர் பந்தல் என்று வைத்திருக்கிறார்கள். அந்த கொடியை பார்க்கிறான். அந்த கொடியை பார்த்த உடனே உள்ளே போய் அங்கே தண்ணீர் இருக்கிறதா, ஜலம் இருக்கிறதா, அது நல்ல ஜலமா, அதை சாப்பிடலாமா, இதெல்லாம் பிற்பாடு. ஆனால் அந்த கொடியை பார்த்த உடனேவே இவனுக்கு என்ன ஆகிவிடுகிறது? இவனுக்கு பாதி தாகம் தீர்ந்து விடுகிறது. அப்போ அதை மாதிரி இங்கே கொடித்தோரணும் தோரண வாயில் இவர்கள் அங்கேருந்து வருகிறார். எல்லாரும் புறப்பட்டு பஞ்சலட்சம் குடிப்பெண்கள் புறப்பட்டு வருகிறார்கள். இப்படி வரும்பொழுது கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு வந்து கண்ணபிரானை கூட இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் அந்த கொடித்தோரணும் தோரண வாயிலை பார்த்தார்கள். கண்ணபிரானையே அடைந்து விட்டார் போலே அவர்களுக்கு சந்தோஷம். கொடித்தோன்னும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவாய். இந்த கண்ணபிரானுடைய திருமாளிகை கதவை நீ திறக்க வேண்டும் என்று அவனை பார்த்து பிரார்த்தித்தார்கள். உடனே அவனுக்கு, ஏன்னா அவன் பெருமாளை காப்பாற்றி கொண்டிருக்கிறான், அவன் பெருமாளுக்கு பாதுகாவலாக இருக்கிறான். அப்படி வந்தவுடனே எல்லாரையும் அனுமதித்து விட முடியாது. அவன் கேட்கிறான் இவர்களை பார்த்து, அம்மா யாரம்மா நீங்கள் இப்படி நடுராத்திரியிலே வந்து மணிக்கதவம் தாழ் திறவாயின்னு ரொம்ப உரிமையோடு என்னை அதட்டுகிறீர்களே, யார் நீங்கள், எதற்காக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். இது என்ன வந்த இடம் அயோத்தியை நினைத்தீர்களா? இது திருவாய்ப்பாடி. அயோத்தியை நல்லடி காலம், நல்ல காலம். அங்கே தசரதனுடைய பிள்ளை ராமனாக பிறந்தான். ராமனும் மிக பெரிய வீரன். அதனால் அங்கே யாராலும் அவனுக்கு பெரிய ஆபத்து வந்து விடாது. ஆனால் இது திருவாய்ப்பாடி. இந்த காலமோ துவாபர யுகத்தினுடைய கடைசி காலம். இடமோ திருவாய்ப்பாடி. எழும் பூண்டுகளெல்லாம் அசுர பூண்டு. கம்சன் யாரை எந்த சமயத்தில் எந்த உருவிலே அனுப்புவான்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி நீங்கள் கம்சன் அனுப்பின ஆள்களா என்று எனக்கு எதுவும் தெரியாது. நடுராத்திரியிலே வந்து மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்ன அதட்டுகிறீர்களே, யார் நீங்கள், அப்படியெல்லாம் திறக்க முடியாது என்று சொன்னார். ஐயோ, எங்களுக்கும் இந்த விஷயமெல்லாம் தெரியும், நீங்கள் சொன்ன அத்தனை விஷயமும் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் கம்சன் அனுப்பின அனுப்பினவர்கள் கிடையாது. நாங்கள் பெண்கள், எங்களை பார்த்தா தெரியவில்லையா? நாங்கள் என்ன ஆபத்து விளைத்து விட போகிறோம் கண்ணனுக்கு என்று பதில் கேட்டார்கள். அவன் சொன்னான், என்ன அப்படி சொல்லிவிட்டீர்கள், பெண்ணா பெண்ணால் ஆபத்து வராதா என்ன? ராமாயண காலத்திலே சூர்பனகைன்னு ஒரு ராட்சசி வந்தாள், தாடகைன்னு ராட்சசி வந்தாள். அவெல்லாம் பெண்கள் தான். பெண்களாலே கூட எம்பெருமானுக்கு ஆபத்து வந்துவிடும். ஆனால் நீங்கள் பெண்கள் என்கிற காரணத்தினாலே அதுவே நான் உன்னை அனுபவி அனுமதிக்க அனுமதிப்பதற்கு அது காரணமாய் விட முடியாது. பெண்கள் என்றாலும் நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள்.
உடனே இந்த கோபிகைகள் பதில் சொல்கிறார்கள், ஐயோ அது எங்களுக்கு தெரியும், சூர்பனகையினால ஆபத்து வந்தது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் ராட்சசிகள் என்று, நாங்கள் ஆய்ப்பெண்கள், ஆயர் பெண்கள், ஆயர் என்று சொன்னார்கள். உடனே அந்த வாயில் காப்பான் சொன்னான், அதுவும் நன்னா தெரியும், ஆய்ச்சியாகத்தான் ஒருத்தி வேஷம் போட்டு கொண்டு வந்தாள், பூதனைன்னு வந்தாள், தாயாகவே வேஷம் போட்டுன்னு வந்து கண்ணபிரானை முடித்து விட வேண்டும் என்று வந்தாள். அதனால் நீங்கள் ஆய்ப்பெண்கள் என்பதனாலேயும் உங்களை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாள். அடுத்த வார்த்தை சொல்கிறார், ஆயர் சிறுமியரோம். நாங்கள் அது எங்களுக்கும் தெரியும், பூதனையினுடைய கதை எங்களுக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் பாருங்கள் ரொம்ப சிறு பிள்ளைகள், நாங்கள் கண்ணபிரானோடு ஒத்த பருவத்தினர், எங்களால் கண்ணபிரானுக்கு என்ன ஆபத்து வந்து விடப் போகிறது என்று கேட்டார்கள். உள்ளே இருப்பவன் பதில் சொன்னான், அதாவது அந்த வாயில் காப்பான் பதில் சொல்கிறான். அவன் என்ன சொன்னான் என்னால், சிறுமியர் என்கிற காரணத்தினாலேயும் உங்களை விட முடியாது. ஒரு அசுரன் வந்தான், வத்சாசுரன் ஒரு அசுரன், கண்ணுக்குட்டி வேஷம் போட்டுட்டு வந்தான். அவனால் கண்ணனுக்கு பெரிய ஆபத்து நேர்ந்தது. ஏதோ அவன் பாக்கியத்தாலே, நம்முடைய பாக்கியத்தாலே அன்னைக்கு கண்ணன் பிழைத்தான். அதனால் சிறுமி சிறுவர்கள் என்கிற காரணத்தினாலும் உங்களை நான் உள்ளே அனுமதிக்க முடியாது. முதல்ல பெண்கள்னு சொன்னான், அப்புறம் ஆய்ப்பெண்கள்னு சொன்னான், அப்புறம் ஆயர் சிறுமியரோம்னு சொன்னான். அதனால் என்ன காரணத்தினாலேயும் இந்த நடுராத்திரியிலே உங்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவன் சொல்லிவிட்டான். இவர்கள் சொன்னார்கள், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அப்பா, நாங்கள் ஒன்றும் நாங்களாக வரவில்லை. நேற்று ராத்திரி கண்ணன் தான் எங்களை வரவழைத்து எல்லோரும் விடிகார்த்தாலே என்னுடைய திருமாளிகைக்கு வாருங்கள், வந்து நோன்புக்கு வேண்டிய பறையை பெற்று செல்லுங்கள் என்று நேற்று சொன்னதே, எங்களை வரச் சொன்னதே உங்களுடைய கண்ணன் தான். அவனுடைய பேச்சை கேட்டுதான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரை பறை மாயன் மணிவண்ணன், அரைகின்ற பறையை கொடுப்பதற்காக மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நேற்று அவன்தான் எங்களை வரச் சொன்னான். இந்த நென்னல் என்னால் நேற்று, அது எப்படிப்பட்ட நேற்று, என்ன எப்படி இருந்த நேற்று தெரியுமா? நேற்றைக்கு எங்களுடைய காலிலே அவன் விழுந்து கிடந்தான், அது ஒரு காலம். இன்னைக்கு பாரு, உன்னுடைய காலிலே நாங்கள் விழுந்து கிடக்கிறோம். இப்படி நிலைமை மாறிவிட்டது. அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் என்று சொன்னார்கள். உடனே இவனுக்கு தெரியும் இவர்கள் யார், என்ன விஷயம் எல்லாம் தெரியும். இருந்தாலும் இவர்களுடைய பாவ சுத்தி, இல்லை உள் மனதிலே என்ன இருக்கிறது என்று சோதித்து பார்ப்பதற்காக, அம்மா நீங்கள் இத்தனை இதுவாக வந்திருக்கிறீர்களே, காலங்கார்த்தால வந்திருக்கிறீர்களே, இந்த பறையை பெற்றுக்கிறதுக்கு தானா நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? அதெல்லாம் கா கொஞ்சம் விடிந்த பிற்பாடு போது விடிந்த பிற்பாடு வந்து பெற்றுக்கொள்ளலாமே, இப்போ என்ன அவசரம், நடுராத்திரி தான் வந்து வாங்கணுமா என்று கேட்டான். உடனே அவர்கள் பதில் சொன்னார்கள், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வந்தோம்.
ரொம்ப நாங்கள் இந்த பறைன்னு வார்த்தை சொன்னோமே தவிர நாட்டாருக்காக பறையை பெற்று போவது என்று அந்த வார்த்தையை தவிர எங்களுடைய உண்மையான நோக்கம் என்னவென்றால் கண்ணபிரானை துயிலெழுப்புவதற்காக நாங்கள் வந்தோம், தூயோமாய் வந்தோம், உன்னையே அறுத்தித்து வந்தோம் என்று பின்னாலே சொல்லப் போகிறார்கள் கண்ணனிடத்திலே நேரேயே. தூயோமாய் வந்தோம், துயிலழப்பாடுவான் வந்தோம், கண்ணபிரானை எழுப்ப வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்தோம். உடனே அவன் என்ன பண்றான்? சரி, இவர்கள் போகட்டும் என்னாலும் மனசு அவனுடைய மனசு போகட்டும் என்று நினைக்கிறது. ஆனால் வாய் அவனை தடுக்கிறது, அவர்களை தடுக்கிறது. உடனே அவனை பார்த்து சொன்னார்கள், வாயால் முன்ன முன்னம் மாத்தாதேயம்மா, முதலில் நீ வாயால் தடுக்காமல் இருக்க வேண்டும். முதல் முதலிலே நீ வாயால் எங்களை போகாதே, அனுமதிக்க முடியாது என்று சொல்லாமல் இருக்க வேண்டும். நீ நேச நிலை கதவம் நீக்கு. சரி, நீங்கள் உள்ளே போங்கள், கதவை திறந்து கொண்டு நீங்களே போங்கள் என்று சொன்னான். அப்போ இவர்கள் சொல்கிறார்கள், இதுக்கென்றே நியமிக்கப்பட்டவன் நீ, இது உன்னுடைய கைங்கரியம், நீதான் இந்த கதவை திறக்க வேண்டும். ஆகையால் நீ நேச நிலை கதவம் நீக்கு. நிலைக்கதவு நேசக்கதவு என்ன அர்த்தம்? இந்த இந்த பாலகன், இந்த துவாரபாலகன் உள்ளே அனுமதித்தாலும் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு பாவசுத்தி இல்லை என்றால் அந்த கதவு அனுமதிக்காதான், அது கதவு திறக்கவே திறக்காது. அப்படிப்பட்ட கதவு அது நீதான் திறக்க வேண்டும், திறந்து எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று அந்த வாயில் காப்பான் கோயில் காப்பான் இடத்துல அனுமதியை பெற்று கண்ணபிரான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அறைக்கு செல்கிறார்கள். அது இன்றைய பாசுர அனுபவம். இந்த பாசுரத்திலே இருக்கக்கூடிய திவ்ய தேசம், அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் பாண்டிய நாட்டிலே இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி வாமனக்ஷேத்திரம் என்கிற திவ்ய தேசம். திருக்குறுங்குடி வடிவழகிய நம்பி, பஞ்ச நம்பிகள் அங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். பாசுரத்திற்கும் அந்த க்ஷேத்திரத்திற்கும் பல பொருத்தங்கள் இருக்கின்றன. துயிலழ பாடுவான் வந்தோம் என்று அங்கே பாடுகின்ற ஒரு விஷயத்தை இங்கே தெரிவிக்கிறார்கள். திருக்குறுங்குடி என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது நம் பாடுவான் அவருடைய சரித்திரம். அவன் என்ன பண்ணார்? நம்பாடுவான் எம்பெருமானை போய் அவன் கைசிக துவாதசி என்று எம்பெருமானை குறித்து பாட வேண்டும் என்று போனார். அப்படி போகின்ற சமயத்திலே என்ன ஆகிவிட்டது? பிரம்மராட்சசு அவரை நான் உன்னை பிடித்து இப்பொழுது நான் உன்னை உண்டுவிடப் போகிறேன் என்று அது பிரம்மராட்சசு சொல்லித்து, நான் எவ்வளவோ அவன் சொல்லி பார்க்கிறான், நான் போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு அவர் முன்னால் ஒரு கீர்த்தனையை பாடிட்டு வந்துடுறேன்னு அவன் சொன்னான். என்ன சொன்னாலும் முடியாது என்று சொல்லி கடைசியில் அவன் பல பல சத்தியங்களை பண்ணி அப்படியே போன வழியிலே அவன் போய்விட்டு பெருமானை சேவித்து விட்டு வந்தான் என்று இந்த கதையை பார்க்கிறோமே. அது அப்படியே வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா, சொன்ன வார்த்தையை மாற்றாமல் அவன் போய்விட்டு வந்தானே, அது ரொம்ப அழகான ஒரு சரித்திரம் இங்கே தெரிகிறது. மாயன் மணிவண்ணன் என்ன அந்த ஆச்சரியமான ஒரு சேஷ்டிதங்களை பண்ணக்கூடியவன். மணிவண்ணன் என்னால் அவனுடைய வடிவழகு. இந்த திருக்குறுங்குடி நம்பி என்று சொன்னாலே அவனுடைய வடிவழகை நம்மாழ்வார் ரொம்ப அழகாக அனுபவிக்கிறார். நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனைய திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ என்று எங்கனேயோ அன்னமீர்காள் என்னை முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்னதன் நெஞ்சமே என்று அவனுடைய வடிவழகைத்தான் ஆழ்வார்கள் எல்லோரும் அனுபவித்தார்கள். அந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசம் அந்த நம்பி எம்பெருமான் தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறான். ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி என்று விசேஷமான திருநாமம் அவருக்கு. எம்பெருமானாருக்கு சிஷ்யனாக ஆகி வடுகா என்று எம்பெருமானார் கூப்பிட்ட பொழுது இவன் போய் அந்த இடத்திலே எம்பெருமானாருக்கு சிஷ்யனானான் அந்த எம்பெருமான் என்று இதெல்லாம் அவன் பண்ணின இந்த மாயங்கள், ஆச்சரியமான சேட்டிதங்கள் அந்த திருக்குறுங்குடி என்கிற திவ்ய தேசம் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியுள்ளார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் astroved Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.